இது அங்கே பேசுறது கேட்காது சார். உள்ள வாங்க, டவர் இங்கே உங்களை தான் சொன்னேன்.
மரியே இருக்கிற கூப்பிட்டாங்க.
சைடில் போ.
போலீஸ்காரன் நின்று செல்ஃபி எடுத்துருக்காரு. அப்புறம் எங்க
முன்னாடி போயிடலாம். இசைக்கா.
ஏன்க்கா தெரியலையே. Right right.
கொஞ்சம் பின்னாடி போ. முத்துமட்டி மாதா கோயில் தேரோட்டம், முத்துமட்டி மாதா கோயில் தேரோட்டம்ங்க. சரியான கூட்டம். இப்போ தான் உள்ளே வந்திருக்கிறோம். பாருங்க, செமையாக இருக்கு கூட்டம். டவர் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன சார் இங்கே 5G கிடைக்க மாட்டேங்குது?
என்ன தம்பி?
இங்கே 5G கிடைக்க மாட்டேங்குது.
அதே ஒன்னொன்னு வரும், நிறைய இருக்குதுல்ல கூட்டம்.
கூட்டம் அதிகமாக இருக்கு.
ஏ அதுல ஓர ஃப்ரீயா இருக்கு. என்ன மகேஷ்ண்ணா வழி இல்லையா? கடைக்காரனுக்குறானா கூட ரெண்டு பாடி கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை. அப்பளையா வரைக்கும் ஒரே இல்லை.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்கிறோம்.
வா குண்டாச்சா குண்டாச்சா
வாழ்வு தருகிற அப்பத்தையும் மீட்பு தருகிற கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டு எனவே உமக்கு நன்றி
ஐயா, இங்கே தலைக்கு மேலே தூக்கணும் மாட்டேங்க லைவு.
ஆடா வா, இப்படி வா. போ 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 போ.
செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம்.
சரி, தேரை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லுங்கள் சார். தமிழ்நாட்டு ரெண்டாவது பெரிய தேர் இல்லைங்களா? Thanks sir.
ஆண்டவரே,
பசிலிக்கா பேராலயம்.
ஆ, வரலாறு சொல்லுங்க.
உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும்.
இது திப்பு சுல்தான் காலத்துல இருந்து இருக்கிற பேருக்கு வரலாறு என்ன பெரிய வரலாறு
எங்கள் திருத்தந்தையையும்
பாய்டா
சார்? வாங்க.
எங்கள் ஆயர் தாமஸ் சசிலையும் எல்லா
குண்டாச்சா.
ஏதோ பேச ஆரம்பிச்சா பக்கத்துல இருக்கிற பார்க்காத
திருநிலையினராக அனைவரோடும் எங்கள் திரு அவை அன்பு நிறைவு.
எவனா என்னமோ சொல்றான். யாரா
அதான் வந்து
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும், சிறப்பாக இறந்த எங்கள் பெற்றோர், உற்றார், நண்பர்கள், யாரும் நினையாத உத்தரிக்கிற ஆன்மாக்களையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம் திருமுழுங்கு ஏற்றருளும்.
ஐயா விட்டு போட்டு போயிடாது.
எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஆனந்தகுமார் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர்களோடும் நாங்கள் நிறைவாழ்வில் பங்கு பெறுவதற்கு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
தேருக்கு வரலையா? பூரா ராட்டன் கோரிக்காங்க. எந்த ஊருங்க? கருமத்தம்பட்டி ஆனந்து. கருமத்தம்பட்டி தேரில் சொல்லவே இல்லையா? எப்பா ஊருக்கே தெரியும், என்னப்பா உனக்கு மட்டும் தெரியலைங்கிற. ஆ தெரியுங்க. கிளம்பி வா, இன்னைக்கும் நாளைக்கு 2 நாள் இருக்கு. வா, தேர் எடுத்துட்டு வராங்க. சின்ன தேருங்க சார்.
இவர் தான் ஆர்கனைசர். அவர் தம்மண்ணா போட்டோ
ஆ லைவ் லைவுங்க.
எல்லா புகழும் உமக்கு.
அவ்வளோ இல்லை இல்லை, இன்னைக்கு தான் தேர் ஃபஸ்ட்டு, நாளைக்கு ரெண்டாவது நாள்.
இல்லை, முன்னாடி வேணாடு.
அப்படியே லைவ்ல காமிச்சிடலாம்.
நமது ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க சொல்லி தந்திருக்கிறார். அவர் கற்றுத்தந்த ஜெபத்தின் பொருள் உணர்ந்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
குருநாளா போலாம் குருநாளா.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு மாபெரும் இரக்கத்தின் உதவியால் நாங்கள் செய்து வருகிற பாவங்களிலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கிறோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும்
எல்லாம் வந்துட்டாங்களா முன்னாடி? எங்கடா
உலகின்
ஃபுல் கூட்டம், பயங்கரமான கூட்டம். இதோட நாளைக்கு வந்து நாளைக்கு நாளானைக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அன்னைக்கு நாளானைக்கு வந்து நாளைக்கே சின்ன தேர் இழுப்பாங்க. கூட்டம் ஃபுல்லாக தான் இருக்குது. அவனுங்க வரான். ஏன் இதில் எங்கேங்க கூப்பிட்டு வந்தீங்க?
தமது அன்னையின் வழியாக நமக்கு ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை செய்கிறார்.
அவங்க மாமிங்க.
அற்புதநாதர் இயேசு நம்மோடு இருக்கிறார். இவர் இன்று நமக்கு மாபெரும் விருந்து ஒன்று படைக்கிறார். இந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நம் ஒவ்வொருவரும்
வண்டி ஓடிட்டு வர கூட நல்லா சுட சுட சுண்டல் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா அவிச்சு நல்லா
இறைவனுக்கு வைத்திலிருந்து தகுந்த தருவாய்க்குள்ளே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் பாட வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன அடுத்த பிளானு?
பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், பிற சபையை சார்ந்தவர்கள் இருக்கிற இடத்திலே இருக்கிற இடத்திலேயே அமைதியாக அமர்ந்து ஜெபிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நற்கருணை வழங்குகிறவர்கள் நீங்கள் இருக்கிற இடத்திலே நிற்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குருக்கள் வந்து நற்கருணை கொடுப்பார்கள். யாரும்.